நடிகை dussara vijayan தமிழ் மொழி படங்களில் தோன்றிய ஒரு இந்திய நடிகை ஆவார். போதை ஏறி புத்தி மாறி என்ற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமான பிறகு சார்பட்டா பரம்பரை இரண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆகி இவருக்கு ஒரு பெரிய பிரேக்கப்பை கொடுத்தது. இவருடைய தந்தை திமுகவில் முக்கிய பொறுப்பில் உள்ளார். சாணர்பட்டி கன்னியாபுரத்தில் தொடக்க கல்வியில் கற்ற பின்னர் கோவை சென்ற துஷாரா பொறியியல் படிப்பில் சேர்ந்தார். ஒரு கட்டத்தில் பொறியியல் படிப்பை விட்டுவிட்டு ஆடை வடிவமைப்பில் படித்து வடிவழகு மாதிரி குறும்படங்கள் என புதிய பாதையில் பயணித்தார். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ரைஸ் ஈஸ்ட் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரித்து வெளியான போதையேறி புத்திமாரி என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சார்பட்டா பரம்பரையின் நாயகியாக நடிப்பில் அனைவரது கவனத்தையுமே ஈர்த்து விட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் நாயை அடிப்படையாக வைத்து தயாரிக்கப்பட்ட அன்புள்ள கில்லி படத்திலும் நடித்தார். இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான குத்துச்சண்டை விளையாட்டை மையமாக கொண்ட சார்பட்டா பரம்பரை படத்தில் துஷாராவுக்கு ஒரு திருப்பு முனையாகவே அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் வாழ்ந்த சென்னை பெண்ணாகவே அப்படத்தில் நடித்திருந்தார். இயக்குனர் ப. ரஞ்சித் சமூக வலைத்தளங்களில் இவருடைய புகைப்படத்தை பார்த்து இருபது நிமிட நேர்காணலுக்கு பிறகு இவரை தேர்வு செய்ததாகவும் கூறினார். இந்த படத்துக்காக dussara vijayan வடசென்னை பேச்சு வழக்கையும் கற்றுக்கொண்டார். குறிப்பிட்ட நடனத்தை முறைகளில் பயிற்சியும் பெற்றார். துஷாராவின் நடிப்பு பாராட்டை பெற்று நேர்மறையான விமர்சனங்களும் கிடைத்தன. இதனைத் தொடர்ந்து இவருக்கு ப. ரஞ்சித் தயாரித்து இயக்கிய நட்சத்திரம் நகர்கிறது படத்தில் அவர் ஏற்று நடித்த ரெனே கதாபாத்திரம் பரவலாக பாராட்டையும் பெற்றது. இப்போது இவர் அடுத்தடுத்து சில படங்களை நடித்து வரும் நிலையில் இவர் வெளியிடும் ஃபோட்டோ ஷூட்டுகள் அனைத்தும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தன்னுடைய உள்ளாடை தெரிய வெளியே தெரியும் அளவிற்கு தன்னுடைய கவர்ச்சியான ஃபோட்டோ ஷூட்டை எடுத்து இலசுகளை கட்டி போட்டு வைத்திருக்கிறார் dussara vijayan அவர்கள். இதை பார்க்கும்போது ரஸ் இலசுகளுக்கு ரசனைகள் எங்கெங்கோ செல்லுதாம், அந்த மாதிரியான கமெண்ட்டுகளை பதிவிட்டு வருகிறார்கள். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.